ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து madurai போயிட்டுருக்கோம். toll gate இல் வந்து FASTag வந்து க கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டாங்க. FASTag இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து டோல் சார்ஜஸ் வந்து டபுள் the charges வரும். ஸோ உங்கள்கிட்ட FASTag இல்லை அப்படின்னா இங்கே toll gate லேயே வந்து நியர்பை வந்து இந்த மாதிரி டென்ட்டு வச்சுட்டு அங்கே இமீடியட்டாக வந்து FASTag பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மினிமம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜஸ் ஐசிஐசிஐ அண்ட் பேடிஎம் இந்த மாதிரி ஒரு சில பேங்க் பேங்கிங்கில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியூருக்கு போகணும் அப்படின்னா முதலே FASTag போட்டு வந்துடுங்க. இல்லைன்னா இங்கே வந்து டோலுக்காக வெயிட் பண்ணி ஃபாஸ்டேக்காக வெயிட் பண்ணி நீங்கள் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேட்டுமே வந்துட்டு FASTag பண்ணிட்டாங்க. FASTag பண்ணிட்டாங்க. இங்கே வந்து கேஷ் வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ ஸோ உங்களோட driving licence, R C book and PAN card இதெல்லாம் வச்சு நீங்கள் பா FASTag போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் FASTag போட்டு வர்றது பெஸ்ட்டு. நீங்கள் FASTag வந்து போடலை அப்படின்னா சார்ஜஸ் வந்து டபுள் the charges வரும். ஸோ பார்த்துக்குங்க.